Sun Astro T V நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள், என் வணக்கங்கள். இப்போ நம்ம astrology னா என்ன அப்படிங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Astrology is an ancient science, it's a Vedic science. வேத காலத்திலிருந்து வேதத்துடைய ஒரு அங்கம்தான் astrology. அந்த astrology ஆகப்பட்டது தான் நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாப்படி இந்த ஜென்மத்துல நம்ம எப்படி பிறக்கிறோம், எப்படி நம்ம வாழறோம், எப்படி நம்மளை வழி நடத்துறாங்க கிரகங்கள்ன்றது தான். அதுக்கு தான் இந்த முக்கியமான ஒரு வார்த்தை சம்ஸ்கிருதத்துல உண்டு. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனீ குல சம்பதா பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. இது எல்லா மாநிலங்களுக்கும் உண்டுங்கிறது இந்து தர்மத்துல வேதிக் astrology யில சொல்லியிருக்கு. அதாவது பூர்வ ஜென்மத்துல இந்த குழந்தை பண்ண புண்ணியத்துக்கு பாவத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப பிறந்திருக்கு. இதோடைய ஜென்ம பத்திரிகையும் லக்ன பத்திரிகையும் எழுதுங்க, கிரகங்கள் என்ன சொல்றாங்கங்கிறது தான் இதோடைய ஸ்டார்டிங். இது நம்மளதுல ஆரம்பிச்சாலும் யூரோப்பியன் astrology, வெஸ்டர்ன் astrology யில சீரோன்றவர் நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தார். A great seer of the century. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இதுக்கு முன்னாடியே ஹிந்துஸ் தான் முதல்ல. நான் வந்து ஹியூமன் ஸ்கின்ல ஹிமாலயத்துல ரெட் மிஸ்டீரியஸ் ரெட் இங்க்ல எழுதினதை நானே பார்த்துருக்கேன், பாமிஸ்ட்ரியோட இதை. அதுக்கப்புறம் கிரீக்ஸ், அதுக்கப்புறம் ஹீப்ரு, அதுக்கப்புறம் சால்டியன்ஸ். சால்டியன்ஸ் என்ற இனத்து வகுப்பை சேர்ந்தவன் தான் நான். ஸோ இதுல வந்து முன்னோடிகள் இவங்க எல்லாரும். இதை பேஸ் பண்ணி தான் கிரகங்கள் இயங்குறாங்க. கிரகங்களை மிஞ்சி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கிரகங்களுக்கு மேல சுவாமி உட்கார்ந்து கிரகங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதித்து இப்படி இப்படி இயங்குங்கன்றது தான் மனித வாழ்க்கை. ஸோ அவரே வந்து அந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் இதை வந்து அவர் வந்து அந்த டைம்லேயே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. கிங் ஜார்ஜ் ஃபிஃப்த்து அவருடைய மரணத்தை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அவர் டெத் பெட்ல இருக்கும்போது அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காரு கிங் ஜார்ஜ் ஃபிஃப்த். இது பிரிட்டன்ல. அப்போ நான் என்ன ராஜா கூப்பிட்டு வரேன், அதை பத்தி இல்லை. நான் வந்த உடனே இந்த மாதிரி அரசவையில் இருக்கிற கூட்டத்தில் எல்லாரும் வந்து வைத்தியர்கள் நம்மளை வந்து கைவிட்டுட்டாங்க, இவங்க சொல்றாங்க ரொம்ப கஷ்டம்னா அதனால தான் உங்களை கூப்பிட்டேன்னு அவர் கையை பார்த்துட்டு சொல்றார், இன்னிலேருந்து மூணாவது நாள் நீங்க எழுந்து உட்காந்துட்டீங்க அங்க, இப்போ இவ்வளவுதான் நான் சீரோ இவ்வளவு பெரிய அஸ்ட்ராலஜர் அப்படின்னு எல்லாம் சிரிக்கிறாங்க. அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் மூணாவது நாள் அவர் சொன்ன மாதிரி எழுந்து உட்கார்ந்தாரு. அவராலே நம்ப முடியல. அவர் உடனே அவரை கூப்பிட்டு பொண்ணு பொருள் எல்லாம் கொடுத்து, இது எப்படி ப்ரெடிக்ட் பண்ணீங்கன்னு தெரியலன்னு. அப்படி உங்களுக்கு போட்டிருக்கு, நான் ப்ரெடிக்ட் பண்ணேன், அவ்வளோதான். இது ஸ்டடி. இதை வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இன்னைக்கும் உண்டு, நம்ம ஊரில் உண்டு, தமிழ்நாட்டில் உண்டு, இந்தியாவில் உண்டு. ஸோ அப்பேற்பட்ட ஆட்கள் வந்து கரெக்டான ஆட்களை பார்த்தா கரெக்டாக சொல்லக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். எனக்கு முன்னோடிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. நீங்கள் அணுக வேண்டியது கரெக்டான ஆட்களை அணுகுனீங்கன்னா கரெக்டாக பேசுவாங்க. அப்போதான் வந்து அவர் கிங் ஜார்ஜ் ஃபிஃப்த்து வந்து கேட்கிறார், சரி என்னுடைய மரணத்தை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? அவர் சொல்றாரு, சொல்லலாம். இன்னிலேருந்து பதிமூணு வருஷம் உங்களுடைய டைம் ஓவர் ஆகிடும் பூமியில. கரெக்டாக அந்த பதிமூணாவது வருஷம் ஒரு ட்ரெயினில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆளை விட்டு சீரோ போறாரு, கூப்பிடுங்க. அப்போ ராஜா முன்பட்டியில் இருக்காரு, உங்களுக்கு வர சொல்றாரு. அதுக்கு என்னன்னு, நீங்க சொன்ன பதிமூணாவது வருஷம் இது, ஆமா எனக்கு ஞாபகம் இருக்குன்னு. அந்த வருஷம் அவரு காலமாயிடுறாரு. இன்னொரு எக்ஸாம்பிளும் உண்டு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் நிகழ்த்தி சியர் ஆஃப் the century அப்படின்ற பேரு இன்னைக்கும் உலகம் பூரா உண்டு. அதே மாதிரி லிண்டா குட்மன்னு இருக்காங்க. அவங்களது சன்ஷைன் உலக பிரசித்தி பெற்ற புஸ்தகம். அவங்க வந்து சேம் இந்த பன்னெண்டு சைன், பன்னெண்டு சைன்ல சூரியன் நமக்கு வெளியில வேலை செய்யும், சந்திரன் ஆத்மா உள்ள வேலை செய்யும், அவ்வளவுதான். நம்ம ஈஸ்டர்ன் astrology சந்திரனை பேஸ் பண்ணி, வெஸ்டர்ன் astrology சூரியனை பேஸ் பண்ணி, இதுதான் விஷயங்கள். இதை வந்து சில பேர் அறியாமையினால தெரியாததுனால இது சும்மா அது சும்மா இது பொய் அது பொய்ங்கிறாங்களே தவிர அவங்கள பத்தியும் சொல்லலாம். அவங்கள பத்தி சொன்னா அவங்க ஒத்துக்கணும் இல்லையா? அதனால அந்த டாபிக்கு நம்ம போக வேண்டாம். இதுதான் இந்த விஷயங்கள். astrology ங்கிறது இல்லாம பூமி சுழல.
ஒன்பது கிரகங்களையும் இன்னைக்கு சயின்ஸ் எஸ்ன்னு சொல்லுது. நாசா அதுலேருந்து பல விஷயங்களை பூமிக்கு அனுப்புது அனுப்புது. ஆமா, இது இப்படி இருக்கு, இது இதோடைய இது ரேஸ் இப்படி படுது, இது பூமியில படுது, இது இது படுது, எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க எடுத்து பார்த்தா தெரியும். அதனால astrology ன்ற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் டு ஸ்டார்ட் வித்து, அதனால இதை வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறோம். இப்போ நம்ம astrology என்ற டாபிக்ல பன்னெண்டு சயின்ஸ், அது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பன்னெண்டு சயின்ஸுங்கிறது கான்ஸ்டலேஷன்ல பூமி அமையும் போதே மேஷத்துல ஆரம்பிச்சு மீனத்துல போய் முடியுது. Just from Aries to Pisces. இதுதான் பன்னெண்டு சைனு. இது வந்து சுவாமி அனந்த சயனத்துல படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதாவது மேஷம்ங்கிறது தலை, ரிஷபம்ங்கிறது கழுத்து, mithunamன்றது தோள்பட்டை, kadakam ன்றது செஸ்ட், simmamன்றது மார்பு, kanniங்கிறது வயறு, thulamங்கிறது அடிவயிறு, viruchikamன்றது நம்மளுடைய மூத்திரம் மலத்வாரங்கள், இதெல்லாம் viruchikam. thanusuங்கிறது தொடை, makaramங்கிறது முட்டி, kumpamன்றது கால், இது meenamங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கணுக்கால் பாதம். இதுதான் பன்னெண்டு சைனுடைய இது. இதுல ஒன்று ஒன்று ஒன்றும் எவ்வளோ தூரம் அங்கிறது நம்ம உள்ள இன்டெப்த்துக்கு போனா நமக்கு எல்லாம் புரியும். அதனாலதான் மேஷராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் பிரைட்டா இருப்பாங்க. அதுதான் பிறந்த குழந்தை. குழந்தை பிறந்து ஒவ்வொரு விதமான காலகட்டங்கள், இந்த பத்து விதமான ஆஹ் மாதங்கள் எப்படி குழந்தை எடுத்துக்குதோ பிறக்க, அந்த மாதிரி தான் இது. அதனால ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒவ்வொரு இன்டெப்த் இருக்கு. நம்ம அதை பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு இந்த பன்னெண்டு சைன்னா இது இதுக்கு உண்டான இது வந்து யார் யார் அதிபதிகள். மேஷத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், mithunamத்துக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், சூரியன் தான் ஹார்ட், kanniக்கு புதன். எல்லாத்துக்கும் ரெண்டு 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 வீடு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு. அதே மாதிரி சுக்கிரன் துலாத்துக்கு, விருச்சிகத்துக்கு அது அகெயின் செவ்வாய், thanusuக்கு அகெயின் குரு, மகரத்துக்கு சனி, கும்பத்துக்கு சனி, மீனத்துக்கு அதே குரு. இப்படி வந்து பன்னெண்டு சைனும் பன்னெண்டு விதமான அதிபதிகள். ஆனா அதுல சூரியனும் சந்திரனும் தான் டே அண்ட் நைட். அடுத்த இதுல நம்ம மேற்கொண்டு இதோட டெப்த்து, ஸ்டார்ஸ்னா என்ன, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். சுபம்.